திருமணமான இரண்டே மாதத்தில் வாயில் நுரை தள்ளிய நிலையில் காரில் இறந்து கிடந்த இளம்பெண் திருப்பூரை பதைப்பதைக்க வைத்த சம்பவம் நடந்தது என்ன என்பதை பார்க்கலாம் திருப்பூர் மாவட்டம் அவினாசி கைகாட்டி புதூரை சேர்ந்தவர் அண்ணாதுரை இவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார் இவரது மகள் ரிதன்யாவுக்கு வயது இருபத்தி ஏழு இந்நிலையில் கடந்த ஏப்ரல் பதினோராம் தேதி ஈஸ்வரமூர்த்தி சித்ரா தேவி தம்பதியின் மகனான கவின்குமார் என்பவருடன் ரிதன்யாவுக்கு திருமணம் நடந்துள்ளது கவின்குமார் திருப்பூர் மாநகர மாவட்ட காங்கிரஸ் தலைவர் கிருஷ்ணனின் பேரன் திருமணம் முடிந்து அவினாசி பழங்கரையில் கவின்குமார் ரிதன்யா தம்பதியினர் வசித்து வந்துள்ளனர் இந்நிலையில் தன்னை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கணவர் கவின்குமார் மாமனார் ஈஸ்வரமூர்த்தி மற்றும் மாமியார் சித்ராதேவி என மூவரும் சேர்ந்து கடுமையாக சித்திரவதை செய்வதாகவும் இந்த வாழ்க்கையை இனி தன்னால் வாழ முடியாது எனவும் மற்றொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க தனக்கு உடன்பாடு இல்லை எனவும் தனது தந்தைக்கு வாட்ஸ்அப் மூலம் ரிதன்யா ஆடியோ ஒன்றை அனுப்பியுள்ளார் இவங்க எல்லாருமே பிளான் போட்டு தான் எனக்கு கல்யாணம் பண்ணியிருக்காங்க அவங்க கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல உடல் ரீதியாகவும் என்னால் அவங்களோட உண்மையாகவே இருக்க முடியல ரொம்ப டார்ச்சராக இருக்குது டெய்லியும் டெய்லியும் அதை யாருக்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல கேட்குற எல்லாருமே சகிச்சு போவோம் வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்கிறாங்களே தவிர நான் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க நீங்கள் கூட நான் போய் சொல்கிறேன் நினைங்களேன் சத்தியமாக நான் எந்த விதத்துலயும் உங்ககிட்ட போய் சொல்லப்பா போதும் உடல் ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டு மன ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன் எனக்கு இது வேண்டாம் இந்த லைஃப் அதெல்லாம் அவங்க மாற மாட்டாங்க എന്നോടൊ മുർത്തിരാവിയും കാരണം പോയിപ്പാ എന്ന മനസ്പ്പാ എന്ന മനുഷ്യരുങ്ങ முடிச்சு எல்லாமே இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அவரது தந்தை உடனடியாக தனது மகளை தொடர்பு கொள்ள முயற்சித்த நிலையில் தொடர்பு கொள்ள முடியாமல் போயுள்ளது இந்நிலையில் மதிய மொண்டிப்பாளையம் கோவிலுக்கு செல்லும் வழியில் சாலையோரம் காரை நிறுத்திவிட்டு தென்னை மரத்துக்கு பயன்படுத்தும் பூச்சி மாத்திரையை உட்கொண்டு ரிதன்யா காரிலேயே சரிந்து விழுந்துள்ளார் இதனை கண்ட அக்கம்பக்கத்தினர் சேயூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்த நிலையில் ரிதன்யாவின் உடலை கைப்பற்றிய காவல்துறையினர் அவிநாசி அரசு மருத்துவமனைக்கு பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர் திருமணமாகி வெறும் எழுபத்தி எட்டு நாட்களில் இளம்பெண் தற்கொலை செய்து கொண்டதால் அவிநாசி அரசு மருத்துவமனையில் கவின்குமார் மற்றும் அவரது பெற்றோர்களிடம் ஆர்டிஓ மோகனசுந்தரம் விசாரணை நடத்தினார் விசாரணை முடிந்து வெளியில் வந்த மூவரையும் ரிதன்யாவின் உறவினர்கள் கோபத்துடன் தாக்க முயற்சித்துள்ளனர் இதனால் பதறிப்போன அவர்கள் காரில் ஏறி தப்பி சென்றனர்

அதை நாங்கள் நேற்று அந்த அறிவியலில் பார்க்கலைங்க நேற்று நைட்டு பன்னெண்டு மணிக்கு அது பார்த்தங்க அடுத்த தெரியுதுங்க ரொம்ப குடும்பம் பண்ணி சித்திரபது மணிக்குறான்னு பிள்ளைய இந்த புள்ள வாழ்க்கையே போயிருச்சுங்க வீணா நல்ல குடும்பம் நல்ல குடும்பம் பாரம்பரிய குடும்பம்னு சொல்லி ஏமாத்தி கல்யாணத்தை முடிஞ்சு தாங்க பட் நான் அதை குடும்பம் பண்ணி பிள்ளையை சின்ன மீனம் பண்ணி போட்டாங்க போய் கல்யாணம் போச்சு பாஞ்சு நாள்ல வீட்டுக்கு தாட்டி விட்டாங்க என்னடா பிரச்சனை கேட்டா அவன் சொல்றதில்ல கேட்டா கண்ணில் ரத்தம் பண்றீங்க அவ்வளவு உடல் ரீதியான கொடுமை பண ரீதியான கொடுமை மன ரீதியான கொடுமை எல்லாம் பண்ணியிருக்கிறேங்க அப்போ வந்து நான் என்ன சொன்னேன்னா தங்க குடும்பம் புதுசாக இருக்கு போய் நீ வந்து அனுசரிச்சு அனுசரிச்சிருன்னு சொன்னேன் பத்து நாள் கழிஞ்சு வந்தாங்க வந்துட்டு நடந்தெல்லாம் நடந்து வச்சுங்க நான் இனிமேல் இந்த பிரச்சனை வராம பார்த்துக்கிறேன் அப்படின்னு புள்ள வந்து என்ன எங்கள் அம்மா கிட்ட ஒய்ஃப்கிட்டையும் சொல்லிங்க எங்கிட்டையும் சொல்லலை அம்மா மாமியார் வர சொல்லுங்க மாமியார்டையும் பேசிக்கிறேன் ஏன்னா அந்தளவுக்கு உங்களோட சொல்ல முடியாத விஷயமா சொன்ன பிரச்சனையாயிரப்போம் சரி மாமியாரை வரச்சொல்லுன்னு சொல்லி சந்திக்கு போன் பண்ணி அவங்க வந்தாங்க வந்த ஒன்றரை மணி நேரம் சந்தியும் பிள்ளையும் பேசினாங்க பேசி போட்டு அவங்களே வெளியில் வந்து சந்தி இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்காதுங்க என்ற பையனை நான் வந்து இப்படி இருப்பேன்னு நான் நானே நினச்சி பார்க்கல நான் பார்த்துக்குறேங்க இனிமேல் இந்த தவறு நடக்காதுன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போனாங்க போலீஸார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர் இதையடுத்து ரிதன்யாவை தற்கொலைக்கு தூண்டியதாக கணவர் கவின்குமார் மாமனார் ஈஸ்வரமூர்த்தி மாமியார் சித்ராதேவி ஆகியோரை சேவூர் போலீசார் நேற்று இரவு கைது செய்தனர் திருமணமான இரண்டே மாதத்தில் இளம்பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் திருப்பூரில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது